வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம லோ பட்ஜெட் தாங்க. இப்போ கொஞ்சம் நிறைய லோ பட்ஜெட் வந்துட்டுருக்குது. லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. இது வந்து ஒரு கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் உங்களுக்கு வீடை வந்து வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன், சைடில் முதற்கொண்டு உங்களுக்கு எலிவேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு ஒரு செங்கல் கட்டடங்க. நிலத்தொட்டி உள்ள என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடுது. ரெண்டு ஆப்ஷன். மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்து டெரக்கோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க வெளியில். நல்லா பெரிய சைஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி, அதாவது வாஷிங் ஏரியா எல்லாமே உள்ளே வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி வந்து ரெண்டு மூணு டூ வீலர் நிறுத்திக்கலாங்க. டூ வீலர் பார்க்கிங் தான், கார் பார்க்கிங் கிடையாது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் உங்களுக்கு டிவி யூனிட்காக இடமும் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூமுக்காக செட்டப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ள கிச்சன் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தெரியும், ஆறுக்கு பத்துங்க இந்த கிச்சன் சைஸ் உங்களுக்கு நல்லா தாராளமாகவே இருக்குது கிச்சன் சைஸ். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட வரக்கூடிய வீடு. இரண்டுமே ஒன்றில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்லேயும் இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நல்லா செங்கல் கட்டுறாங்க. நல்லா குவாலிட்டியான வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இது ஒரு நல்ல வீடு. உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியம் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப்லேருந்து இரண்டாவது ஸ்டாப்புங்க வாரணாசி பாளையத்துக்கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது பிஎன் ரோடு, பிஎன் ரோட்டில் வந்தீங்கன்னா பூலூட்டு சிக்னல்லேருந்து ரைட்டுங்க. நெருப்பெரிச்சல் வாவிப்பாளையம் வாரணாசி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒன்றரை சென்ட் லேண்டில் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒன்றரை சென்ட்டு கொஞ்சம் கூட.
இந்த வீட்டோட விலை கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபாங்க. செங்கல் கட்டடம். இந்த வீடு ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.